ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to your favourite show Azhaikalam Samaikalam. ஒவ்வொரு நாளுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பல recipes பற்றி பேசிகிட்டு இருக்கோம். எங்கள் பாட்டி இந்த ரெசிபி செஞ்சாங்கன்னா சின்ன வயசில் சாப்பிட்டது டேஸ்ட் நாக்கிலே ஓட்டிட்டு இருக்கு. நானும் என் பேர குழந்தைங்களுக்கு செஞ்சு தரணும்னு ஆசைப்பட்றேன், இல்லை என் பசங்களுக்கு செஞ்சு தரணும்னு ஆசைப்பட்றேன், என் ஹஸ்பண்ட் இம்ப்ரெஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். இப்படி பல பேர் பல கோரிக்கைகள் வச்சிருப்பீங்க. எல்லாத்தையுமே நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் 04445969438 நம்பருக்கு கால் பண்ணுங்க. டக்கு டக்கு நீங்கள் கேட்குற டவுட்டுக்கெல்லாம் பட்டு பட்டுன்னு Chef Prakash பதில் சொல்வார். அவரை ஃபர்ஸ்ட் நம்ம ஷோக்கு இன்வைட் பண்ணிடலாம். வணக்கம் ஷெஃப், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்குமா.
ஓகே, இந்த வாரம் ஃபுல்லாக பேச்சுலர்ஸ் வாரம்னு சொன்னீங்க, அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு ரெசிபியாக சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இன்னைக்கு என்ன டிஃப்ரெண்ட்டான ரெசிபி சொல்ல போறீங்க?
நம்ம வந்து இன்றைக்கி 2 நாளாக வந்து வெறும் வெஜிடேரியனாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து புதன்கிழமை வேறு, ஒரு நான்வெஜ் சொன்னால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி சிம்பிளாக, இது பேச்சுலர் இல்லை, வீட்டில் எல்லாரும் ட்ரை பண்ணலாம். எப்படின்னா ஃபஸ்ட்டு நான் அந்த செய்முறை எப்படின்னு சொல்லிடுறேன். அதில் இல்லாதவங்க எதை எதை மாற்றிக்கணும் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போடுங்க. எண்ணெய் போட்டுக்கிட்டு வெங்காயம் வந்து ஸ்லைஸாக கட் பண்ணிங்க. அதுவும் இது கூட போட்டு வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் ஜஸ்ட்டு கொஞ்ச நேரம் வதங்கினாவே போதும். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறமா கீர்னா பச்சை மிளகா, அதுக்கப்புறமா சிக்கனு, சில்லி பவுட்ரு மட்டும், உப்பு, வேறு எதுவுமே கிடையாது. கருவேப்பிலை இறக்க போகிறதுக்கு முன்னாடி இதை மட்டுமே போட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா இது வந்து ட்ரையாக வரும். இதுதான் செய்முறை. இதை மட்டும் செஞ்சால் போதும், ட்ரையாக வரும். கிரேவி வேணும்னா வெங்காயத்தை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து இதில் வந்து கொஞ்சம் புளிப்பு வேணும் அப்படின்னா லெமன் ஜூஸு லாஸ்ட்டாக ஆட் பண்ணுங்கள். இதில் வந்து எனக்கு கரம் மசாலா போடலை அப்படின்னா கரம் மசாலா போட்டுங்க. பட் ஆனால் செய்முறை இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்ன பாருங்கள், ஆயிலு, ஆனியனு, இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறமா க்ரீன் சில்லி, அதுக்கப்புறமா சிக்கனு, அதுக்கப்புறமா வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு போட்டிங்கன்னா ரெட் கலரில் இருக்கும். நீங்கள் சாதா சில்லி பவுட்ரு போட்டு, அது இல்லாதவங்க சாதா சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். கருவேப்பிலை, கொஞ்சமாக வந்து கரம் மசாலா, அப்புறமா எலுமிச்சம்பழம் லாஸ்ட்டாக. இதுதான் செய்முறை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு ஆந்திரா சிக்கன், கண்டிப்பாக நல்லாவே இருக்கும்.
ஓகே, கம்மியான இன்கிரீடியன்ஸ் வச்சு ஒரு டேஸ்டான ஸ்பைசியான ஆந்திரா சிக்கன் எப்படி செய்யறதுன்னு ஷெஃப் சொல்லியிருக்காரு. தொடர்ந்து நிகழ்ச்சியோட ஃபர்ஸ்ட் காலர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம். ஹலோ ஹலோ, வணக்கம். நீங்க லைன்ல தான் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். இது அழைக்கலாம் சமைக்கலாம்.
சசிகலா பேசுகிறேன், ஆவடியிலேருந்து.
ஓகே, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு மேடம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்ன சமையல் வீட்ல?
எனக்கு வந்து காரக்குழம்பு, சொரக்காய் கூட்டு.
ஓகே ஓகே ஃபைன், செம்ம சூப்பர் காம்பினேஷன். இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
எனக்கு இது சப்பாத்தி குருமாவும் காளான் பிரியாணி வேணும்.
Okay okay fine, chef Prakash இருக்காரு, தொடர்ந்து பேசலாம்.
வணக்கம்மா.
நல்லா இருக்கோங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா.
எனக்கு சப்பாத்தி குருமாவும் காளான் பிரியாணி எப்படி சொல்லிக் கொடுங்க.
எது வேணும்? ரெண்டுமே வேணுமா? எது ஃபர்ஸ்ட்?
ரெண்டுமே வேணும்.
ரெண்டுமே வேணுமா?
ஆமாம், அந்த காளான் வந்து க்ளீன் பண்ணுமா எப்படி? அது உள்ளே இருக்கிறது கருப்பாக இருக்குது அது.
சரி சரி சரி. இப்போ காளான் பிரியாணியே சொல்லிடுறேன்.
ஆ சரி சரி.
சரி, ஓகே. காளான் பிரியாணி நான் சொல்கிறேன், கவனிங்கம்மா. சரி, இப்போ வந்து காளான் பிரியாணியை எப்படி க்ளீன் பண்ணணும்னு கேட்டிருக்காங்க. அதோட எப்படி அதை பிரியாணி பண்ணணும் அதையும் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு காளானை எப்படி நீங்கள் க்ளீன் பண்ணால், வாங்கிட்டு வந்தோன்னே அது வந்து 1/4 கட் பண்ணிவிட்டு மைதா கொஞ்சம் போட்டு கொஞ்சமாக தண்ணி போட்டிங்கன்னா அந்த கருப்பெல்லாம் எடுத்துடும். காளானை எப்பயுமே அன்னைக்கு வாங்கிட்டு வந்து அன்னைக்கே மோஸ்ட்லி சமைக்க ஆரம்பிச்சிருங்க. 2 நாள் வச்சுருந்து சமைக்க வேணாம், அது வந்து அட்வைசபிள் இல்லை. இதுதான் காளானை க்ளீன் பண்ண வேண்டிய மெத்தட். மைதா மாவு போட்டிங்கன்னா அதில் உள்ள அந்த அழுக்கெல்லாம் எடுத்துரும், அதில் உள்ள மண் இருந்தாலும் மண்ணையும் எடுத்துரும். இப்போ நம்ம எப்படி பிரியாணி பண்ண போகிறோங்கிறத நான் சொல்கிறேன். வாங்கிட்டு வந்துட்டிங்களா? பிரியாணி பண்ண போகிறதுக்கு 1/4 வேணால் 1/2 கட் பண்ணிட்டிங்கன்னா அந்த மஷ்ரூம் வந்து கரையாமல் இருக்கும். அது ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுங்க. இந்த சைடில் ஒரு பாத்திரத்தை எடுங்க, எண்ணெய் போடுங்க, சோம்பு தாளிச்சிங்க, வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறமா தக்காளி, மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா வந்து தயிர், புதினா, கொத்தமல்லி, அதுக்கப்புறமா மஷ்ரூமு. அதுக்கப்புறமா அந்த மஷ்ரூமை வதங்கினாவே அதிலே தண்ணி விட்டுரும். அதுக்கப்புறமா உங்களுக்கு ரைஸுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவில் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா ஒரு கொதி வரும். அதுக்கப்புறமா ரைஸை போடுங்க. ரைஸை போட்டு தம்மு போடுற, அதாவது நம்ம மூடி வைப்போம்ல, கொஞ்ச நேரம் 10 நிமிஷம் தம்மில் இருக்கணும். அந்த டயத்தில் கரம் மசாலாவும் ஒரு ஸ்பூன் நெய்யும் விட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த மஷ்ரூம் பிரியாணி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, ஒரு டெலிஷியஸான மஷ்ரூம் பிரியாணி எப்படி பண்றது ஷெஃப் சொல்லியிருக்காரு. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்டயும் பேசலாம். வணக்கம். ஓகே, நம்ம நிகழ்ச்சி கால் பண்ணி பல பேர் பல விதமான டவுட்ஸ்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. குறிப்பா ஷெஃப், இந்த மாதிரி மஷ்ரூம் இது மாதிரி கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான விஷயம்லாம் எப்படி க்ளீன் பண்றதுன்ற அந்த ஒரு டாக் எல்லார் மத்தியிலுமே இருக்கு. அதே போல கீரையும் வந்துட்டு கொஞ்சம் ஸ்பெஷல் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து க்ளீன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு.
ஆமாம்,
ஏன்னா அதுல ஏதாவது கெமிக்கல் இருக்கும், மேல ஏதாவது பூச்சி இருக்கும்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக.
ஸோ கீரையை க்ளீன் பண்றதுக்கு ஏதாவது டிப் இருக்கா?
கீரையை வந்து க்ளீன் பண்ணுறது போது நீங்கள் வந்து அந்த காலத்தில் நம்ம தான் இப்போ வந்து இப்போ குழந்தைங்களுக்கு சாப்பிடும்போது அதை சின்ன சின்னதாக அரிஞ்சு சாப்பிட்றோம். அந்த காலத்தில் கீரையை வந்து பிச்சு போட்டு, அதாவது கையாலே பிச்சு போட்டு நீங்கள் சமைச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் வந்து இது வந்து டைம் ஆகும், கொஞ்சம் வந்து இது வேலைன்னு நினைக்காம நீங்கள் நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சாவே போதும் கீரை பிச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம் நான் கீரைக்கு டிப்ஸ் சொல்கிறேன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கீரையை நீங்கள் பொரியல் செய்யும்போதோ இல்லைன்னா நீங்கள் வந்து சமைக்கும்போது மோஸ்ட்லி மூடாமல் கொஞ்சம் திறந்தே மீடியம் ஃபயரில் வச்சு செஞ்சாவே போதும், நல்லா பச்சை கலரில் இருக்கும். அதை விட இன்னொரு முக்கியமான ஒரு டிப்ஸ்ன்னு சொல்கிறேன். உப்பு வந்து கீரைக்கு வந்து பாதி சேர்த்துட்டா போதும், காரமும் பாதி சேர்த்துட்டு நீங்கள் சமைச்சு பாருங்களேன், அந்த டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, கீரையோட ஆக்சுவல் டேஸ்ட் தெரியணும்னா உப்பு காரம் கொஞ்சம் கம்மியா போடணும். அதே போல ஓப்பன் பண்ண பாத்திரத்துல குக் பண்ணா கலர் அப்படியே பார்க்கறதுக்கு டெம்டிங் அந்த கிரீன் கலர் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஷெஃப். அதே போல கையில ஆயிரம் தான் சரியான விஷயம். அப்ப நம்ம கிள்ளும் போதே நமக்கு தெரிஞ்சிடும் எது நல்ல கீரை, எது கெட்ட கீரை, எதை அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
கரெக்டாக சொன்னீங்க.
ஸோ அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. பாட்டி காலத்து டெக்னிக்கை இப்போ ஃபாலோ பண்ணுங்கன்னு ஷெஃப் சொல்லியிருக்காரு. ஆன் this note அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்.
ஹலோ, சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
ஹலோ, ஈரோட்லேருந்து மேபல் பேசுகிறேன்.
ஓகே, எப்படி இருக்கீங்கம்மா?
நல்லா இருக்கேங்க.
ஓகே, நீங்க எத்தனை வருஷமா சமைச்சிட்டு இருக்கீங்க?
என்னங்க?
எத்தனை வருஷமா சமைக்கிறீங்க?
நான் 10-15 வருஷமா சமைச்சிட்டு இருக்கிறேன்.
சரி சரி, ஓகேம்மா. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
இன்னைக்கு வடகறி எப்படி செய்யணும்னு கேட்கணும்.
ஓகே, ஷெஃப் இருக்காரு, தொடர்ந்து பேசலாம்.
வடகறி எப்படி செய்யணும்னு கேட்கணும்.
கண்டிப்பா வடகரி ரெசிபி தான் சொல்லுவாரு, கேட்டுக்கோங்க.
வணக்கம்மா,
வணக்கங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க.
சரி சரி. ஸோ வடகறி ஏற்கனவே ட்ரை பண்ணியிருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேங்க.
ஓகே, அவங்க டிவி பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி,
நீங்க ஸ்ட்ரெயிட்டா வடகரி ரெசிபி சொல்லிடுங்க.
ட்ரை பண்ணியிருக்கோம், ஆனால் ஹோட்டலில் செய்கிற மாதிரி வர மாட்டேங்குது.
ஆமாம். சரிம்மா, நான் அதுமாரியே சொல்கிறேன், கவனிங்க சரிங்களா?
சரிங்க.
சரி, ஓகே. வந்து வடகறி வந்து ஃபைனலாக ஒரு 2-3 திங்ஸை ஆட் பண்ணாவே போதும். என்னென்னா கரம் மசாலா பவுட்ரு, நெய், கொத்தமல்லி, இது மூணுத்தையும் லாஸ்ட்டாக ஆட் பண்ணுங்கள். இப்போ நான் வடகறி எப்படி செய்கிறதுங்கிறது நான் இப்போ சிம்பிளாக சொல்கிறேன். ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் போட்டு தாளிச்சிங்க. சோம்பு, பூண்டை நல்லா நைஸாக கட் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும் அது. அதுக்கப்புறமா வெங்காயம், அதுக்கப்புறமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா அதில் கரைஞ்சிடணும். கரைஞ்சதுக்கப்புறமா 2 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுவும் இது கூட போட்டு வதக்கிடுங்க. தேங்காவை வந்து நல்லா வெள்ளையாக திருவுனதை அது இது கூட சேர்த்துங்க. நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சுன்னா அந்த மேலே அந்த இது வந்துடும், அந்த எண்ணெய் மேலே வந்துடும், நம்ம தாளிச்ச எண்ணெய் மேலே வந்துடும். அதுக்கப்புறமா வடையை ஃப்ரை பண்ணி அதில் போடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இறக்க போகிறதுக்கு முன்னாடி நான் சொன்னது வந்து நெய், கொஞ்சமாக கரம் மசாலா பவுடரு, கொத்தமல்லி, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
Okay, thank you so much for காலிங்மா. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். இது அழைக்கலாம் சமைக்கலாம். Welcome back to the show Azhaikalam Samaikalam. பல இன்ட்ரெஸ்டிங் recipes பத்தி பேசிட்டு இருக்கோம். தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம் மேம், Geethanjali from Coimbatore.
சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
Geethanjali from Coimbatore.
Okay Geetanjali, எப்படி இருக்கீங்க?
ஓ, நல்லா இருக்கேன் மேம். நீங்களா எப்படி இருக்கீங்க?
ஓகே கீதாஞ்சலி, நல்லா இருக்கேன். நீங்க இன்னைக்கு என்ன சமைச்சீங்க வீட்ல?
ப்ரோக்ராம் ரொம்ப நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை நான் சொல்லிடுறேன். It was very useful actually. And sir கிட்ட நான் கேட்கணும்.
Thank you so much. Okay okay fine, தொடர்ந்து பேசலாம். ஷெஃப் இருக்காரு.
ஓகே சார், வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்மா.
வணக்கம் சார். ரொம்ப நல்லா சூப்பராக சொல்கிறீங்க சார் எல்லாமே. நாங்கள் இன்னைக்கு நீங்கள் சொன்ன வத்த குழம்பு தான் ட்ரை பண்ணினோம் வீட்டில்.
சரிம்மா. சரிம்மா.
ஓகே சார். சார், எனக்கு இப்போது wheat paratha with non veg side dish, நல்ல டேஸ்டியாக நல்ல ஒரு ஸ்பைஸியாக இருக்க மாதிரி சைட் டிஷ் வேணும் சார். அது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
வீட் பரோட்டா, இன்னொன்று என்ன கேட்டீங்க?
Non veg side dish.
Non veg side dish sir, நல்லா ஸ்பைஸியாக. எங்கள் வீட்டில் எல்லாம் காரம் சாப்பிட்றவங்க சார், அதனால்.
சரிம்மா. சரிம்மா, ஓகே, நான் சொல்கிறேன். சரிங்களா?
ஓகே சார், நான்
சரிங்க, நீங்கள் கவனிங்க. ஓகே, வீட் பரோட்டா வந்து ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு எப்பயுமே சப்பாத்தி நிறைய பேர் வந்து கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்களா, அதாவது காஞ்சி போயிடுது, இழுத்தா ரப்பராக இருக்குது, இல்லை கடக்கு முடக்குன்னு இருக்குது. இந்த மாதிரி வீட் பரோட்டா செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு எப்படி மாவு பிசைகிறீங்களோ அதே அளவு தான். அதாவது கோதுமை மாவு, தயிர், கொஞ்சமாக எண்ணெய், உப்பு, வேறு எதுவுமே வேணாம். போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டிங்கன்னா அது நல்லா புளிச்சு போய் கொஞ்சம் சாஃப்டாக ஆகிடும். சப்பாத்தி மாவு பிசையும்போது கொஞ்சம் அழுத்தமாக பிசைஞ்சிக்கிட்டிங்கன்னா இந்த தயிர் ஊற்றும் போது நல்லா சாஃப்டாகிடும். ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு அதுக்கப்புறமா நீங்கள் தேய்ச்சி போட்டிங்கன்னா பிச்சு பிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த பரோட்டா எப்படி செய்யுது அப்படின்னா, சப்பாத்தி மாவு பிசைஞ்சிட்டோமா, அதுக்கப்புறமா நம்ம சப்பாத்திக்கு எப்படி ஒரு ட்ரை இதில் வச்சு தேய்ப்போம், அந்த கல்லில் வச்சு தேய்ப்போம், அதே மாதிரியே தேய்ச்சிட்டு கொஞ்சமாக மேலே ஆயில், கொஞ்சமாக வந்து கோதுமை மாவு தேய்ச்சிட்டு நம்ம ஸ்கேல் இருக்குது எப்படி இருக்குது அந்த அளவில் இப்படி இப்படி மடிக்கணும். 1 பை அப்படியே மடிச்சிங்கன்னா அது அப்படியே ஒரு இது மாதிரிக்கே வந்துடும், பெரிய இது மாதிரிக்கே வந்துடும். அதுக்கப்புறமா அதை ரோல் பண்ணிடுங்க. ரோல் பண்ணி வச்சுட்டு எல்லாமே தனித்தனியாக வச்சுருங்க. மேலே எண்ணெய் தடவிடுங்க. திரும்ப நீங்கள் தேய்ச்சி போடும்போது சப்பாத்தி எப்படி தேய்ப்பீங்க அதே மாதிரி தான் அந்த அந்த உருண்டையாக உருட்டி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து வச்சுட்டு தேய்ச்சிட்டு நல்லா எண்ணெயில் தேய்ச்சிட்டு நீங்கள் சப்பாத்தி நம்ம பரோட்டா எப்படி சுடுவோம் எண்ணெய் போட்டு அதே மாதிரி சுட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாவே இருக்கும்.
Okay, thank you so much for calling. Chef, எனக்கு ஒரு டவுட். இந்த பரோட்டா கடையிலலாம் வந்துட்டு இப்படி பரோட்டா துவைக்கிறாங்களே ஷெஃப், அது எப்படி ஷெஃப் பண்ணுறது?
அது ரொம்ப வீட்டில் நீங்கள் என்ன பண்ணுங்க, நானும் ரொம்ப அருமையான கொஸ்டின். நான் ஃபஸ்ட்டு எப்படி பரோட்டா கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, ஒரு துணி இருக்குல்ல, நம்மளுடைய கர்ச்சிப்பு இருக்குல்ல, அதை நான் வீட்டில் ட்ரைனிங் பீரியடில் இப்போ வந்து இப்படி செஞ்சு பார்த்தேன் துவைக்கிற மாதிரி. அதுக்கப்புறமா தான் நம்ம மைதாவில் செஞ்சு பார்த்தேன். கொஞ்சம் இன்சிலாக கஷ்டமாக இருக்கும், சும்மா இருக்கும். ஃப்ரீ டயத்தில் இருக்கீங்களா, ஒரு டிவி பார்க்குறீங்க, ஏதாவது பாருங்க, அந்த அந்த டயத்தில் இப்படி செஞ்சு பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது வந்து நல்லா மெல்லிசாக ஆகும். ஆனால் இது வந்து கோதுமையில் பண்ண முடியாது, மைதாவில் மட்டும் தான் பண்ண முடியும்.
ஸோ மைதால மட்டும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்க, துவைச்சி ஈஸியாக இருக்கும். துவைக்கிறதே மறந்துட்டாங்க பல பேர். இப்போ பரோட்டா துவைக்கிறதா கஷ்டமான விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம் மேடம், நான் மன்னார்குடியிலேருந்து கண்ணன் பேசுகிறேன் மேடம்.
ஓகே, எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்குமா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க சமைப்பீங்களா?
சமைக்கிறதுல சும்மா ஓரளவு செய்வோம் மேடம், விசேஷம் சமைப்பாங்க. ம் ம் என்ன சார்?
ஓரளவுக்குன்னா எந்த அளவுக்கு?
என்ன மேடம்?
ஓரளவுக்குன்னா எந்த அளவுக்குன்னு கேட்டேன்.
ஏதோ காஃபி போடுவேன், உப்புமா கிண்டிப்பேன், சாதம் வடிச்சுப்பேன், சும்மா ரசம் வச்சுப்பேன்.
ஓகே, சும்மா சும்மானு கொஞ்சம் பெரிய லெவலுக்கு வந்துட்டே இருக்காரு. இப்போ என்ன டவுட் கேட்குறீங்க?
ஆமாம் மேடம், பார்த்து கேட்குறேன். இதில் வந்து பூரி போடும்போது மேடம், நம்ம கடையிலலாம் பார்த்தீங்கன்னா போட்டு எவ்வளோ நாள் ஆனாலும் உப்புனது இருக்குது, அந்த லேயர் மெல்லிஸாக இருக்குது. இப்போ நம்ம லேயர் மெல்லிஸாக போட்டோம்னு சொன்னோம்னா அது என்ன ஆயிடுதுன்னு கேட்டிங்கன்னா அப்பளம் மாதிரி பொரிஞ்சு போயிடுது மேடம்.
ஓகே, சேம் எனக்கும் அதே டவுட் தான். புஃப்னு உப்புன பூரிக்கு
அது மாதிரி இப்போ நம்ம எப்படி பேசும்போது நம்ம வந்து சாதாரணமாக மைதாவில் போட்டாலும் இதில் கோதுமையில் போட்டாலும் ரெண்டுமே லேயர் மெல்லிஸாகவும் அதே சமயத்தில் உப்புனது திரும்ப வடிய விடாம மேடம். அந்த இப்போ கடையிலலாம் போட்டிங்கன்னா காலையில் போட்டாலும் மத்தியானம் வரைக்கும் அந்த உப்புனது அப்படியே இருக்குது, இறங்காம இருக்குது. இப்போ நம்ம அது மாதிரி போட்டோம்னா மொத்தமாக போட்டால் உப்புது, ஆனால் ஒத்துன பிறகு அப்படியே திரும்ப இறங்கி போய் அப்படியே ராட்டி மாதிரி ஆகி போயிடுது. இதில் வரையில பார்த்தீங்கன்னா மெல்லிஸ் லேயராகவும் இருக்குது, அதே சமயத்தில் உப்புனது இறங்காம இருக்குது, டேஸ்டியாகவும் இருக்குது.
சரி சரி, சரி டென்ஷன் ஆகாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க.
இது என்ன மேடம்?
புஃப்னு உப்புன பூரி அப்படியே இருக்கணும்.
அப்படியே இருக்கும்.
குறையவே கூடாது.
இப்போ கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் 9 o'clock போட்டிங்கன்னு வச்சுக்கலாம், 12 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே உப்புனது உப்புனபடியே இருக்கும் மேடம், இறங்கவே இறங்காது.
சரி சார், 24/7 பூரி உஃப்னே இருக்கணும்.
அது வந்து ஒரு டேஸ்டியாக இருக்குது. இது என்ன இறங்கிடுச்சுன்னு சொன்னீங்கன்னா அப்படியே நமக்கு போய் அப்பளம் மாதிரி சப்பு சப்புன்னு போயிடுது.
அதுக்கு என்ன பண்ணுமோ சொல்லுங்க. அவர் டென்ஷன் ஆகிறார், பூரி பிரியர் போல இருக்கவர். ஓகே சார்,
வணக்கம். வணக்கம் கண்ணன்.
அவர் மொத்தத்தையும் மனசுல இருக்க காற்றெல்லாம் ஆட்டிட்டு போயிட்டாரு. நீங்க ரெசிபி மட்டும் சொல்லலாம்.
ரெசிபி ரொம்ப சிம்பிள் தான். கடையிலலாம் இதை தான் ஃபாலோ பண்ணுறாங்க, ஆனால் வெளியில் சொல்லிக்கிறது இல்லை. நம்ம கோதுமையிலே பண்ணுங்க. பூரி எப்பவுமே பண்ணும்போது கோதுமையில் பண்ணுங்க. கோதுமை இல்லாதவங்க வந்து அதாவது கோதுமை பாதி மைதா மாவு பாதி அப்படி சேர்த்துக்கிட்டிங்கன்னா அப்படியும் கூட பூரி செய்யலாம். கோதுமையில் எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்கிறேன். கோதுமை மாவு வாங்கிட்டு இப்போ வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு எடுக்கிறீங்கன்னா ஒரு ஸ்பூன் ரவை சேர்த்துங்க. இதுதான் அந்த டெக்னிக்கில். அது கூட வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுங்க, உப்பு நல்லா கெட்டியமாக பிசைஞ்சுங்க. பூரிக்கு வந்து நல்லா கெட்டியமாக பிசைஞ்சாதான் நீங்கள் அதுக்கப்புறம் தேய்ச்சிட்டு ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது அந்த கடையிலலாம் இருக்குல்ல, ரொம்ப நேரம் இருக்குது பாருங்கள். காலையில் சமைப்பாங்க 8 மணிக்கு, அதுக்கப்புறம் மத்தியானம் 12 மணி வரைக்கும் அப்படியே இருக்கும். இதுதான் அந்த டிப்ஸே. ரவை மட்டும் சேர்த்தாவே போதும், நல்ல பூரி நல்ல புஃப்னு இருக்கும். ஏன் வந்து பானிபூரி எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குது? அதில் வந்து ரவை சேர்க்குறாங்க. ஒன்லி ரவை மட்டும்தான். ரவை மட்டும் இந்த பூரி மாவில் சேர்த்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க.
ஓகே, அந்த பூரி புஃப்னு இருக்கிறதுக்கு காரணம் ரவை தான். அந்த ரவையை நீங்க ஆட் பண்ணி குக் பண்ணி பாருங்க. நாளைக்கு கால் பண்ணி பூரி வந்துட்டு இன்னைக்கு சுட்ட பூரி நாளைக்கு இருக்கும் புஃப்னு இருக்கான்னு எங்களுக்கு சொல்லுங்க. அவர் பாவம் பூரி பிரியர்னு நினைக்கிறேன், பூரி புஃப்னு இல்லைன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டாரு. ஷெஃப், இப்படி நிறைய recipes வந்துட்டு கடையில எப்படி இருக்கு இப்படி இல்லைன்னு சொல்லுவாங்க. அதை தாண்டி வேற ஏதாவது பேச்சுலர்ஸ்க்கு செய்யக்கூடிய இன்ட்ரெஸ்டிங் ரெசிபி இருக்கா?
இருக்குது. பார்த்தீங்கன்னா தோசை பண்ணலாம். நிறைய பேர் வந்து நம்ம அரிசி மாவு உளுந்து இதை சேர்த்து தான் தோசை பண்ணுறாங்க. இந்த தோசை பேச்சுலரும் ட்ரை பண்ணுங்கள், வீட்டில் குடும்ப பெண்ணும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான். எப்படின்னா நம்ம பாசிப்பருப்புன்னு சொல்லுவாங்கள்ல, தமிழில் பாசிப்பருப்பு, இங்கிலீஷில் வந்து எல்லோ மூங் தால்னு சொல்லுவாங்க. நான் நிறைய இடத்துல இப்போ அந்த பாசிப்பருப்புக்கு வேறு வேறு பேர் சொல்கிறாங்க. நான் இங்கிலீஷ்லேயே சொல்கிறேன், அதை நீங்கள் போட்டு பார்த்துங்க. அதை வாங்கிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சாவே போதும். ஊற வச்சுட்டு தண்ணியே இல்லாமல் அரைங்க. முக்கியமாக அதுதான் கவனிக்கும். ஏன்னா தண்ணியோடு அரைச்சிங்கன்னா அந்த மாவு ஃபுல்லாக வெளியில் வந்துடும். நீங்கள் தண்ணியே இல்லாமல் அரைக்கும் போது அந்த ஊறின அந்த பருப்பில் உள்ள ஊறின தண்ணியே அதில் இருக்கும். அதை எடுத்துட்டு உப்பு கொஞ்சம் போட்டுங்க. இதுதான் பேஸு. இதில் நீங்கள் என்ன வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம், வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம், மிளகு தூள் ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சமாக எல்ஜி பவுட்ரு ஆட் பண்ணிக்கலாம், கருவேப்பிலை பிச்சு போட்டுக்கலாம். இதில் நீங்கள் என்ன ஸ்டஃபிங் வேணாலும் போட்டுக்கிட்டு நீங்கள் அதை தோசையாக ஊற்றி சாப்பிட்லாம். மிளகு சேர்த்துக்கலாம், ஜீரகம் சேர்த்துக்கலாம். பேஸ் வந்து இதுதான். இந்த தோசை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிறிஸ்பாக இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பேச்சுலருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, இந்த அடை பெசரட் மாதிரி இருக்கும். ஆனால் இது திக்காக இருக்காது, ஸ்லிம்மாக மெலீஸாக இருக்கும், குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரின்னு சொல்லியிருக்காங்க. அது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த காலர் கிட்ட பேசுறதுக்கு கூட சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். இது அழைக்கலாம் சமைக்கலாம்.
Once again welcome back to the show Azhaikalam Samaikalam. பல இன்ட்ரெஸ்டிங் recipes கேட்கறதுக்காக பல காலர்ஸ் லைன்ல காத்துட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
ஹலோ.
ஹலோ, சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
Hello ma'am.
வணக்கம், லைன்ல தான் இருக்கீங்க, பேசலாம்.
திருச்சியிலேருந்து பேசுகிறேன் மேம், கீதா பேசுகிறேன் மேம். ஹலோ.
ஓகே கீதா, எப்படி இருக்கீங்க?
மேம், சார்ட்ட ஒரு டவுட் கேட்கணும் மேம்.
ஓகே, ஏன் இவ்வளோ பதட்டமா இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா?
ஆ சாப்பிட்டாச்சு மேம்.
சாப்பிட்டாச்சா? கொஞ்சம் பிரிஸ்கா பேசுங்க, என்ன டவுட்டு?
இல்லை மேம், இட்லி பொடி, பூண்டு பொடி மேம்.
ஓகே, இட்லி பொடி பூண்டு பொடி எப்படி பண்றது?
இட்லி பொடியும் வேணும் மேம், பூண்டு பொடியும் வேணும் மேம். எப்படின்னு தெரியல மேம் எனக்கு.
ரெண்டுமே சொல்வாரு, கேட்டுக்கோங்க.
வணக்கம்மா,
பூண்டு பொடி. ஹலோ, வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், பூண்டு பொடி வந்து ஹோட்டலில் இருக்கிற மாதிரி அந்த ஒரு கலரு, அந்த ஒரு ட்ரை அந்த மாதிரி வேணும் சார். பூண்டு பொடி, இட்லி பொடியும் வேணும் சார், பூண்டு பொடியும் வேணும் சார்.
சரி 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 சரி, நான் ரெண்டுமே சொல்கிறேன்.
எப்படின்னு? கண்டிப்பாக சொல்லுங்கள் சார். அந்த ஹோட்டலில் இருக்கிற மாதிரி அந்த ஒரு டேஸ்ட் வேணும் சார்.
சரி கவனிங்க. சரி சரி, ஹோட்டலோட ஒரு பங்கு மேலே சொல்லிடுறேன்.
Thank you sir, thanks.
சரிம்மா, ஓகே. பார்த்தீங்கன்னா இட்லி பொடி வந்து ரொம்ப சிம்பிள் தான். என்னென்னா உளுந்து தான்மா பேஸ் முக்கியம். அதில் நீங்கள் என்ன ஆட் பண்ணால் போதும். வெறும் உளுந்து, அது கூட வந்து காரத்துக்கு வந்து மிளகா, பெருங்காயத்தூள். ஏன்னா அந்த உளுந்து செரிக்கணும், அதுதான். உளுந்தை நல்லா வறுத்து எடுத்துட்டு அது கூட வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துங்க. காஞ்ச மிளகா இருக்குல்ல, அதையும் வறுத்து எடுத்துட்டு பவுட்ரு பண்ணிக்கோங்க. எல்லாமே பவுட்ரு தான். இதில் வந்து எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காண்டி எள்ளு சேர்க்கலாம், கடலைப்பருப்பு சேர்க்கலாம். இந்த உளுந்து நீங்கள் அரைக்கிறீங்களே, பவுட்ரு அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிங்கன்னா அந்த டேஸ்ட்டு வரும். இந்த அரிசிலாம் வறுத்துட்டு அரைக்கணும், கடலைப்பருப்பையும் வறுத்துட்டு அரைக்கணும். இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு. ஒரிஜினல் ரெசிபி அந்த காலத்தில் எப்படி பண்ணாங்கன்னா வெறும் உளுந்து. அது ஏன் உளுந்து வந்து ரொம்ப நல்லது, அதனால தான் அதை இட்லி பொடிக்கு இட்லியும் நல்லது. அது ரெண்டு காம்பினேஷனும் அப்பயே கண்டுபிடிச்சிட்டாங்க. நாம தான் இதை இடையில டேஸ்ட்டுக்காண்டி அரிசி, இந்த எள்ளு அந்த விஷயம்லாம் சேர்க்குறோம். உளுந்தை நல்லா வறுத்து எடுத்துட்டு அதை அரைச்சி பவுடர் பண்ணிக்கோங்க. அது கூட வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகா, அதுக்கப்புறமா வந்து பெருங்காயத்தூள். இதுதான் வந்து இட்லி பொடிக்கான ரெசிபி. அவங்க வந்து பூண்டு இது கேட்டிருக்காங்க, பூண்டு பொடி. பூண்டு பொடி ரொம்ப சிம்பிள். பூண்டை வந்து நல்லா காய வைக்கணும். காய வச்சதுக்கப்புறம் நல்லா அது காஞ்சிரும். இதை வந்து தோலோடு அரைக்கணும். அது கூட வந்து காஞ்ச மிளகா, கொஞ்சமாக வந்து புளி, உப்பு, பெருங்காயத்தூள். இதுதான். புளி வந்து புளி சேர்க்க முடியாதவங்க சில பேர் சொல்லலாம், புளி வந்து எனக்கு ட்ரையாக கிடைக்காது. அவங்க வந்து மேங்கோ இருக்குல்ல, ட்ரை மேங்கோ பவுடர், ஆம்ச்சூர் பவுடர்னு கிடைக்கும். அதுவும் இது கூட சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகேம்மா, நன்றி கால் பண்ணதுக்கு. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம். ஹலோ, சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
ஹலோ, ஸ்ரீவாணி, கூடலூர்லேருந்து பேசுகிறேன்.
ஓகே ஸ்ரீவாணி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். ஏன்னா லஞ்ச் வீட்டில் இன்னைக்கு?
எனக்கு பிரியாணி, சிக்கன் பிரியாணி வேணும். நல்லா கடையில் மாதிரி நல்லா ஃப்ளேவராக வாசமாக இருக்கணும்.
நீங்க சிக்கன் பிரியாணி தான் இன்னைக்கு சமைச்சிங்களோ நான் நினைச்சேன். ஏன்னா லஞ்சுன்னு கேட்டேன். வீட்டில் இன்னைக்கு நீங்க என்ன சமைச்சீங்க?
இன்னைக்கு வந்துட்டு நான் வந்துட்டு இது புதினா rice.
Okay okay fine. Chef இருக்காரு, தொடர்ந்து பேசலாம். நல்லா கடையில் கொடுக்குற சிக்கன் பிரியாணி வேணுமா உங்களுக்கு?
நல்லா ஃப்ளேவராக செய்யணும், ஆனால் ஃப்ளேவராக இருக்கணும், கடையில் மாதிரி வாசமாக இருக்கணும்.
சரி சரிம்மா, நான் சொல்கிறேன், கவனிங்க.
ஹலோ.
சரிங்களா?
ஹலோ சார்,
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீ
சரி ஓகே, சரி ஓகே.
ஆயிடுச்சு.
நல்ல வாசனையாக இருக்கணும் அப்படின்னா ரெண்டு விதமான டிப்ஸு நான் சொல்கிறேன். இது மட்டுமே செஞ்சாவே போதும். கரம் மசாலா இருக்குல்ல, ஒன்று ஃபஸ்ட்டு ஆட் பண்ணுங்கள் எண்ணெயில். கம்மியாக ஆட் பண்ணால் போதும். நிறைய ஆட் பண்ணிங்கன்னா அதோட அந்த இது வாசனை இன்னும் நிறைய கிடைக்காது உங்களுக்கு. கம்மியாக ஆட் பண்ணால் தான் நிறைய கிடைக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, பிரியாணிக்கு லாஸ்ட்டாக கரம் மசாலா ஆட் பண்ணுங்கள். மேலே லாஸ்ட்டாக கரம் மசாலா பவுட்ரு சொல்கிறேன். எப்பயுமே கரம் மசாலா பவுட்ரு சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் ஹெல்த்துக்கு. அந்த வாசனையும் வரும். இல்லை எனக்கு அந்த பவுடர்லாம் எனக்கு திருப்தி அப்படி இல்லைன்னா ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, இதை மட்டுமே சேர்த்துங்க பிரியாணியில். ரெண்டு எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம ரீஃபண்ட் ஆயிலும் அது கூட வந்து பட்டரோ இல்லை நெய்யோ சேர்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பிரியாணி ரொம்ப வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே, வாசனைக்கு வந்துட்டு அந்த வாசனை பொருட்கள் தான் ரொம்ப அவசியமான விஷயமா இருக்குன்னு ஷெஃப் சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
கும்பகோணத்தில்.
ஹலோ, வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
ஹலோ, வணக்கம். மணிமேகலை,
மணிமேகலை, எங்க இருந்து கால் பண்றீங்க?
கும்பகோணம்.
ஓகே மணிமேகலை, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
நெய் சாதம் எப்படி செய்யறதுன்னு.
புரியல.
நெய் சாதம், நெய் சாதம்.
நெய் சாதம்.
ஆமாம், வெள்ளையா இருக்கணும், வெள்ளையா.
ஓகே, ஒயிட் கலர்ல இருக்கக்கூடிய கீ ரைஸ், எல்லாருக்குமே பிடிச்ச, குழந்தைங்களுக்கும் கொடுக்கக்கூடிய கீ ரைஸ்.
ஆ ஆமாம் மேடம்.
வணக்கம்மா. வணக்கம்,
வணக்கம் சார். வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. நீங்கள் ஏற்கனவே ஃபோன் பண்ணியிருக்கீங்களாம்மா?
இல்லை இல்லை சார், இன்னைக்கு தான் பேசுகிறேன்.
சரி ஓகே, சரி சரி ஓகே. நான் சிம்பிளாக சரிம்மா, ரொம்ப சந்தோஷம்மா.
உங்கள் குரல் சூப்பராக இருக்கு சார்.
சரி,
நெய் சாதம் எப்படி செய்யணும்னு சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக சொல்கிறேன், கவனிங்க சரிங்களா? சரி ஓகே. நெய் சாதம் வந்து ரொம்ப சிம்பிள். ரெண்டு விதமாக பண்ணலாம். நம்ம பச்சை அரிசியில் அதுலேயும் பண்ணலாம், பாஸ்மதி அரிசிலையும் பண்ணலாம். வடிச்சிட்டு அதாவது இன்னொரு விதமும் பண்ணலாம், தம்முலையும் போடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஈஸியாக செய்கிறத பார்ப்போம், அதுக்கப்புறமா நம்ம தம்மில் எப்படி போடுறது அதுன்னு சொல்கிறேன். ஒரு பாத்திரத்தில் நெய் போட்டுங்க, ஜீரகம் தாளிச்சாவே போதும், அந்த நெய்யோட ஹைலைட்டு அதிகமாக கொடுத்துரும். அதுதான் முக்கியமாக. ஒரு பாத்திரத்தில் நெய் போட்டுங்க, கொஞ்சம் மிதமான சூட்டில் வைங்க. அதுக்கப்புறமா ஜீரகம் போட்டிங்கன்னா அது வெடிச்சிடும். அதுக்கப்புறமா ரைஸை போடுங்க, அப்படியே பரட்டுங்க. இதில் வந்து டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உப்பு வந்து சாதத்தில் போட்டு வடிச்சிட்டிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இதை மட்டும் தாளிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக முடிஞ்சிடும். உப்பு போடாமல் இதில் போடுறீங்க பாருங்கள், உப்பு அதில் சில இடத்துல வந்து சரியாக மிக்ஸ் பண்ண மாட்டீங்க, சரியாக மிக்ஸ் ஆகாது. நீங்கள் மிக்ஸ் பண்ணுற ரெண்டு சாதத்தெல்லாம் உடஞ்சிரும். நீங்கள் சாதம் வடிக்கும் போதே அதில் உப்பு போட்டிங்கன்னா இந்த நெய் சாதம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகேம்மா, நன்றி கால் பண்ணதுக்கு. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு பர்சனல் டவுட் ஷெஃப். நிறைய பேச்சுலர்ஸ் வந்துட்டு குக் பண்ணுவாங்க. குக் பண்ணிட்டு அவசர அவசரமாக குக் பண்ணும், தீஞ்சிரும். ஸோ தீயாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது?
ஆமாம்,
சிம்ல வைக்கணும்னு சொல்லாதீங்க, ஏன்னா இருக்கிற அர்ஜென்ட்ல சிம்ல வைக்கிறதுக்கு யாருக்குமே பொறுமை இருக்காது. தீயாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
தீயாமல், அதாவது தீஞ்சு போயிட்டு தான் அந்த தீயாமல் இருக்கிறதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. தீஞ்சு போயிடுச்சுன்னா மேக்ஸிமம் நீங்கள் கிண்டவே கூடாது. அதுதான் முக்கியமாக கவனிக்க வேண்டியது. கிண்டாமல் எடுத்துட்டிங்கன்னா தீஞ்சு போயிடுச்சுன்னா உங்களுக்கு தெரியும் அந்த புகைச்சல் வந்துடும். புகைச்சல் வந்தோன்னா ஆஃப் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வேலை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு அதை மேலாம்பில் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இன்னொரு பாத்திரத்தில் கவுத்துட்டு யூஸ் பண்ணலாம். இதுவே நல்லாயிருக்கும். நீங்கள் தீஞ்சு போச்சுன்னு மிக்ஸ் பண்ணுறீங்க பாருங்கள், அப்போ தான் எல்லாம் இருக்கிறதும் எல்லாமே கெட்டு போயிடும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சிம்பிளாகவே இருக்கும்.
மிக்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்
மிக்ஸ் பண்ண என்ன ஆகணும், அந்த தீஞ்ச ஸ்மெல் ஃபுல் ரைஸ்லையுமே ஸ்ப்ரெட் ஆகிடும்.
ஆமாம்.
ஸோ அது மாதிரி பண்ணாதீங்க, மேலாப்பில் எடுத்துட்டு திருத்தடமா அதை எடுத்து டஸ்ட்பின்ல கொட்டிடுங்க அப்படின்னு சொல்றாரு. அதான் கரெக்டான விஷயம் செஃப். ஓகே, தொடர்ந்து அடுத்த காலர் கிட்டையும் பேசலாம். வணக்கம்,
வணக்கம்,
சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
என் பேர் வெங்கட சுப்பிரமணியன்.
ஓகே, எங்க இருந்து கால் பண்றீங்க வெங்கட சுப்பிரமணியன்?
நான் பொன்னேரிலிருந்து பேசுறேன்.
ஓகே, நீங்க சமைப்பீங்களா சார்?
தாராளம் சமைப்பேன். நான் ரிட்டையர்ட் பர்சனு, சமைக்க தெரியும். ஆனால் நான் சமைக்க வேண்டிய நெசசிட்டி கிடையாது. ஆனால் என் ஒய்ஃப் எல்லா நேரத்திலும் சமைக்கணும்னு சமைச்சிருக்கேன், நிறைய சமைக்கவும் தெரியும்.
என்னைக்காவது உங்க ஒய்ஃபை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக அவங்க இருக்கும் போதே சமைச்சிருக்கீங்களா?
அது உங்களுக்கு எப்படி சொல்றது, அதாவது அவுட்டோரா இருக்காங்க இல்லையா லேடிஸு, அந்த மாதிரி டைம்ல நான் சமைப்பேன், அவ்வளோதான்.
ஆமா. சரி சரி, ஓகே. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
ஆமாம்,
டவுட் என்ன?
எனக்கு வந்து பூண்டு ஊறுகாய் போடக்கூடியதை சொல்லலான்னு கேட்குறேன். பாக்கி எதரையும் பிக்கிள் பண்ணுறோம், பூண்டு பிக்கிள் பண்ணணும்.
ஓகே, ஷெஃப் இருக்காரு, தொடர்ந்து பேசலாம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்காங்க சார்.
உங்களுடைய ப்ரோக்ராம் நல்லாவே போயிட்டு இருக்கு. எனக்கு ஒரு டவுட்டு, இன்னைக்கு எத்தாலும் சமைக்கிறாங்களே, நம்ம கேட்கணும்னு, பூண்டுக்கு ஊறுகாயை எப்படி போடுறீங்க?
சரிங்க, ரொம்ப
நல்ல முறையில் டேஸ்ட் லாங் டைம் கெடாமல் இருக்கிற மாதிரி பூண்டு ஊறுகாய் எப்படி போடுறது?
சரி சரி, நான் சொல்கிறேன், கண்டிப்பாக நான் சொல்கிறேன். சரிங்களா? சரி, ஓகே. பூண்டு ஊறுகாய் யாராவது கேட்க மாட்டாங்கன்னு நினச்சேன். ஏன்னா இப்போ இந்த வெயில் காலம் பூண்டு வந்து இப்போ ரொம்ப விலை மலிவாக கிடைக்குது. இதை வீட்டில் நீங்கள் எல்லாருமே செய்யலாம். ரொம்ப சிம்பிள் தான். அதுக்கு பவுடர் வந்து பார்த்திங்கன்னா கடுகு, சோம்பு, கொஞ்சமாக அரிசி, கொஞ்சமாக வந்து வெந்தயம், இது எல்லாமே எண்ணெயில் வறுத்து எடுத்து, சாரி எண்ணெயே இல்லாமல் வெறும் செட்டில் வறுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். அதை பவுட்ரு பண்ணி வச்சுங்க. இந்த சைடில் நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா இப்போ அந்த பூண்டு ஊறுகாய்க்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய், கடுகு, ஜீரகம், வெந்தயம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அளவில் போட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு தாளிச்சிங்கன்னா அந்த வாசனை நல்லாயிருக்கும். நீங்கள் பார்க்குறதுக்கும் கொஞ்சம் ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். அதனால் சொல்கிறேன். இதெல்லாம் தாளிச்சிட்டு இந்த பூண்டை போடுங்க. அந்த பூண்டு அந்த எண்ணெயில் வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி பவுட்ரு போட்டிங்கன்னா நல்லா ரெட் கலரில் கடையில் எப்படி இருக்கோ அதே மாதிரியே இருக்கும். அது கூட போட்டு வதக்கிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம சொன்னோம்ல இந்த பவுட்ரும் போடுங்க. உப்பு பார்த்துங்க. தேவைப்பட்டால் லெமன் ஜூஸ் வந்து லாஸ்ட்டாக போட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக சேர்த்தாவே போதும். பெருங்காயத்தூள் சேர்த்துங்க, கருவேப்பிலை சேர்த்துங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் பூண்டு ஊறுகாய்.
ஓகே, நீங்க கேட்ட டெலிஷியஸான பூண்டு ஊறுகாய் எப்படி பண்றதுன்னு ஷெஃப் சொல்லியிருக்காரு, ட்ரை பண்ணி பாருங்க. ஷெஃப், இந்த ஆஃப் அன் ஹவர் ஃபுல்லாக பல இன்ட்ரெஸ்டிங்கான recipes எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ஆனால் நீங்க எங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிற டிப் ஆஃப் the டே என்ன?
இன்றைக்கி வந்து டிப் ஆஃப் the டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதாவது இந்த கருவேப்பிலையெல்லாம் வந்து எப்படி அதை சேஃபாக வச்சுக்கிறது. கருவேப்பிலை நிறைய பேர் வந்து பீல் பண்ணுறாங்க, அது சில இதில் இதுவாகிடுது, கருப்பாயிடுது. அதை நீங்கள் வாங்கிட்டு வந்தவுடனே அதை பீல் பண்ணி நீங்கள் ஒரு பேப்பரில் வச்சு நீங்கள் வச்சிங்கனாவே ரொம்ப நாளைக்கு வரும். இது வந்து ஒரு சின்ன டிப்ஸாக இருக்குது. இன்னொரு டிப்ஸ் சேர்த்து சொல்லிடுறேன். இது பார்த்தீங்கன்னா பூண்டு இருக்குல்ல, பூண்டு அதை வாங்கிட்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். ஒரு மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். எண்ணெயில் பூண்டை வந்து நல்லா நைஸாக கட் பண்ணி போட்டுக்கிட்டிங்கன்னா நீங்கள் தாளிக்கிறதுக்கு கூட அதை எடுத்து அப்படியே போட்டு தாளிச்சிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, பல பேர் வந்துட்டு கருவேப்பிலை கடையில கிடைக்குது, ஓசியில கிடைக்குதுன்னு நிறைய கருவேப்பிலை எல்லாருமே வாங்கிடுவாங்க. ஓகே, கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கருவேப்பிலை சேர்ந்து சேர்ந்து போகும்போது அது உருவி உருவி நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா அது கெட்டே போகாது, காஞ்சி போகாதுன்னு செஃப் சொல்லியிருக்காரு. அதே போல் பூண்டையும் நல்லா காய வைக்கணும்னு சொல்லியிருக்காரு செஃப். இதெல்லாம் தாண்டி எனக்கு ஒரு பர்சனல் டவுட். இப்போ ஒரு முழு தேங்காய் வாங்கி ரொம்ப நாள் யூஸ் பண்ணாம வச்சிருந்தா அதை ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சிருந்தோமா இல்லை வெளியிலேயே வைக்கலாமா? உடைக்காத தேங்காவை
உடைக்காம தேங்காய் நீங்கள் வெளியிலே வச்சுக்கலாம், அது ஒன்றும் கெட்டு போகாது. தண்ணியில் வச்சிங்கன்னா இன்னும் அது ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அந்த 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 ஜூஸியோடு இருக்கும். நீங்கள் உடைச்ச தேங்காய் இருந்தால் நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, தண்ணியில போட்டு வச்சா எதுவும் கெட்டுலாம் போகாது.
ஒன்றுமே ஆகாது. தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா அந்த மரம் முளைக்கும். அது உங்களுக்கே அது தெரியும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, இளநீர் தண்ணியில போட்டு வைக்கிற மாதிரி தேங்காவையும் நம்ம தண்ணியில போட்டு வச்சோம்னா மேலே அது லீஃப் லீஃபாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
ஆமாம்
மூணுமே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், மூணுமே சேவ் பண்ணி வைக்க வேண்டிய ஒரு அவசியமான பொருட்களை பற்றி சொல்லியிருக்கீங்க ஷெஃப்.
ஆமாம், கண்டிப்பாக.
இந்த ஆஃப் அன் அவர் ஃபுல்லாக பல இன்ட்ரெஸ்டிங்கான recipes எங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டீங்க. Thank you so much for joining us.
Thank you.
Thank you. நீங்களும் வீட்டில் இருந்தபடி பல இன்ட்ரெஸ்டிங்கான recipes லாம் கேட்டு தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இதே போல் நாளைக்கும் பல இன்ட்ரெஸ்டிங்கான recipes ஓட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, this is Kiruthika telling bye from you all.